கோவையில் நடைபெற்ற புகைப்பட கண்காட்சி. கோவை ஹோப்ஸ் பகுதியில் உள்ள clusters institute of media and technology கல்லூரியில் சர்வதேச புகைப்பட தினத்தை முன்னிட்டு புகைப்பட போட்டி மற்றும் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சாவித்ரி போட்டோ ஹவுஸ் நிர்வாக இயக்குனர் பரசுராமன் மற்றும் சிக்னேச்சர் மூமெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிறுவன இயக்குனர் முசாமில் அகமத் மற்றும் சோனி நிறுவனத்தை சார்ந்த சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பரசுராமன் புகைப்பட சிறப்புகளை பற்றியும் ஆர்வமுள்ள மாணவர்கள் சிறந்த புகைப்பட கலைஞர்களாக மாறுவதற்காக தன்னை மேம்படுத்திக் கொள்ளுதலை பற்றியும் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். சோனி மற்றும் சாவித்ரி institutes clusters institute of media and technology கல்லூரியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். மேலும் புகைப்பட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு கிளஸ்டர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மீடியா டெக்னாலஜியின் நிர்வாக இயக்குனர் அரவிந்தன் மற்றும் கல்லூரி முதல்வர் முனைவர் குணாளன் அவர்கள் தலைமை வகித்தனர். கல்லூரியில் நடைபெற்ற புகைப்பட கண்காட்சியில் பழமை வாய்ந்த புகைப்பட கருவிகள், மாணவர்கள் எடுத்த சிறந்த புகைப்படங்கள் மற்றும் வரைந்த ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. இதனை காண பல்வேறு பள்ளிகளிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கண்காட்சியை கண்டு களித்தனர்.
ரொம்ப thanks. And Muzammil Ahmed. So இன்னைக்கு வந்து World Photography Day celebration. So ஆக்சுவலாக நைன்டீன்த் இல்லைங்களா, ஆகஸ்ட் நைன்டீன்த். ஸோ.